ஹாய் மக்களே, சண்டே வீடியோ போடலைன்னு எல்லாரும் கோவமாக இருப்பீங்க. காரணம் என்னென்னா, எனக்கு நல்லா சளி பிடிச்சிட்டு தலைவலி, அப்படியே தலைவே ரொம்ப பாரமாக ரொம்ப ஒரு மாதிரியாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீடியோவே பண்ண முடியல. இன்றைக்கி வீடியோவிலையுமே நீங்கள் வாய்ஸை பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். அன்றைக்கே ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சனிக்கிழமை போட்ட வீடியோவில், எனக்கா வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப உடம்பு முடியல. நானும் மெடிக்கல் போய்ட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் வீடியோ பண்ணிட்டு போனேன். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, ரேஷன் கடை ஒரு மணிக்கு சாப்பிட போயிட போகிறாங்க அப்படின்னு முதல் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம சென்னையில் வாங்குற கார்டு கார்டு இங்கே எடுத்துகிட்டு வந்தால் இருபதாம் தேதிக்கு மேலே தான் தருவாங்க. ஸோ வீட்டில் சீனியும் எண்ணெயும் இல்லாமல் இருந்து, சரி அப்போ வீட்டில் பொருள் ரேஷனில் பொருள் வாங்கினா சீனியும் எண்ணெயும் கிடைக்கும் அப்படின்றதுக்காண்டி போய் வாங்க போனேன். பதினஞ்சு கிலோ ரேஷன் அரிசி, அப்புறம் மூணு கிலோ பச்சரிசி தந்தாங்க. அப்புறம் பருப்பு சீனிலாம் வாங்கினேன். அம்மா ஏதோ பருப்பு நல்ல பருப்பான்னு கேட்டு வாங்கினாங்க. நான் ஒன்றும் கேட்கல, கிடச்ச ப தந்த பருப்பை வாங்கிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ரொம்ப தலைவலியாக இருந்ததுனால ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு மெடிக்கலில் போய் மாத்திரையை வாங்கிட்டு வரலாம், காய்ச்சலும் வர மாதிரியே இருந்துச்சா. ஸோ மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தா மெடிக்கல் பூட்டி இருந்துச்சு. ஏன்னா மதியன்றதுனால அவங்க சாப்பிட போயிட்டாங்களோ என்னமோ தெரில. ரொம்ப தலையே நீர் கோர்த்த மாதிரி பாரமாக இருந்துச்சு. சரி அப்போது ஆவி பிடிச்சா சரியாகுமே அப்படின்ட்டு மெடிக்கலுக்கு போனேன். கடைசியில் பார்த்தேன்னா மெடிக்கல் பூட்டி இருந்தது. வேறு சும்மா போயிட்டு தான் வேறு திரும்பி வந்தேன். எல்லா கடையுமே பூட்டு. சரி பாலாவது வாங்கிட்டு வந்துடலாம் வெளியே போகிற நேரத்தில் நினச்சேன். கடைசியில் பார்த்தா பாலுமே வாங்க முடியல. இங்கே எல்லாமே பூட்டி இருக்குது மதியம். நமக்கு சென்னையில் நினச்ச நேரத்தில் கடைலாம் திறந்துருக்கும். இங்கே எப்படி என்னென்னு நமக்கு தெரியாதுல்ல. நம்ம ஒத்தையில் வேறு இருக்கோமா, ஓயாமல் வெளியே போகிறதே கிடையாது. வீட்டுக்கு வந்தேன்னா கதவெல்லாம் லாக் பண்ணிவிட்டு உள்ளே கிடக்குது. அதனால் பால் வாங்கலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா மதியம் ஒரு மணினா தான் எல்லா கடையும் க்ளோஸில் இருந்துச்சு. அந்தால சரி ரேஷன் பொருளாவது வாங்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டு வண்டியை உள்ளே எடுத்து விட்டுட்டு சாப்பாடு நான் ஆஃப் பண்ணி போட்டு வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஏன்னா அடுப்பில் சாப்பாடு கிடந்தது, அதை வடிச்சிட்டு போகலான்னா நேரமாயிரும், வேறு ரேஷன் கடை வேறு க்ளோஸ் ஆயிருமே. அந்தால சாப்பாடை வடிச்சிட்டு போ ஆஃப் பண்ணி விட்டுட்டு போயிருந்தேன். வேறு அது வேறு அந்தால கடந்து நாசமாயிரும், அடுப்பெல்லாம் இதாயிரும்னு சொல்லிட்டு போட்டு போயிருந்தேன். அதனால் வந்து அதையும் பற்ற வச்சு விட்டுட்டு சாப்பாடு வெந்ததும் வடிச்சிட்டு, நான் ஒத்தையில் தான் வீட்டில் இருக்கிறதுனால ச தனியாக சமைச்சு சாப்பிடவே பிடிக்கல. சரி என்ன பண்ணுறது, இருந்தாலும் சாப்பிட்டாகணுமே. அதனால் பழைய குழம்பு இருந்தது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சாதம் மட்டும் வடித்து சாப்பிட்டேன் மக்களே. சாரி மக்களே, வீடியோ போடலைன்னு கோச்சிக்கிடாதீங்க. நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன்.